Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். சில தனிப்பட்ட விஷயங்களின் காரணமாக என்னால் சில நாட்களாக பதிவுகளை பதிவேற்ற முடியவில்லை. அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் வாயிலாக உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மருத்துவ தகவல்களை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வெளியிடக்கூடிய வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை முறையான மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு பயன்படுத்துங்க. அதீத பலனினை பெற்று பயனினை அடையுங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கான தகவல். குறிப்பாக திருமணம் ஆன இளைஞர்களுக்கான தகவல். திருமணம் ஆக போகிற கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருக்கிற இளைஞர்களுக்கு உண்டான தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல இளைஞர்கள் நம்மக்கிட்ட ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு கைப்பழக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஹேபிட் இருக்குங்க. ஒரு 13-14 வயசுல இருந்தே இதை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு ஒரு 30 வயசு ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போகிறோம். நாங்கள் முன்னாடி செஞ்ச பிரச்சனை இப்பொழுது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் பெரும்பான்மையான இளைஞர்களுக்கு இருக்கிற ஒரு கேள்வியாக இருக்கு. இதற்கு நமக்குண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் சொல்கிறது அறிவியல் பூர்வமானது. இது ஏதோ நாம் சொல்கிறோன்னுட்டு இல்லை. நீங்கள் வந்து ஆர்டிகல்ஸ் சர்ச் பண்ணி பாருங்கள், WHO research என்ன சொல்லுதுன்னு பாருங்கள், டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் தொகுத்து தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏதோ நாம் பாடு சொல்கிறோன்னு நினச்சிக்காதீங்க. முதல் விஷயம் என்னென்னா, நம்மளுடைய வாயில உமிழ் நீர் சுரக்குது எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு ஆணினுடைய அந்த திரவ பையில அந்த வெள்ளை திரவம் சுரக்குது. அதுல அந்த உயிர் அணுக்களும் உற்பத்தி ஆகுது. எப்படி நம்ம உமிழ்நீரை ஒரு முறை காரி துப்பிட்டோம்னா அடுத்த கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த உமிழ்நீர் சுரப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுமோ, அதே மாதிரி உங்களினுடைய அந்த வெள்ளை திரவம் ஒரு முறை நீங்க வெளியேற்றிட்டீங்கன்னா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே மறுமுறை நீங்க தயாராகிடுவீங்க. மறுமுறை அது உற்பத்தியாக தயாராகிவிடும். அதனால பலகீனம் வருது, அதனால உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை வருது, அதனால உங்களுடைய இல்லறம் தடையாகுது, அதனால குழந்தை இல்லாம போகுது அப்படிங்கிற எந்த விதமான கவலையும் வேண்டாம். சில இளைஞர்கள் கேட்குறாங்க, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வருமா அப்படின்னுட்டு. கண்டிப்பா வராது, 100% வராது. ஏன்னா நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் பல்வேறு விதமான காரணிகளால் வரும். இந்த போதைகளை அதிகமாக உட்கொள்ளும் போது வரலாம், வயது மூப்பின் காரணமாக வரலாம், சில நேரங்களில் இங்கே அடிபட்டா வரலாம். இதை தவிர்த்து நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரியான ஹேபிட் மூலமா வரதுங்கிறது இல்லாத ஒன்று. இன்னும் சொல்ல போனா ஆண்களினுடைய அந்த சுயமான அவர்கள் செய்து கொள்ளக்கூடிய அந்த செயல், அவர்களுக்கு தனக்குத்தானே உச்சத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த செயல் முழுவதும் இயற்கைத்தனமானது, இயற்கை செயல். இதுல எந்த விதத்திலும் உடலுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதனால இளைஞர்கள் பயப்பட வேண்டாம். இப்படி சொன்ன உடனே இளைஞர்கள் அடுத்த கேள்வி கேட்பாங்க, அப்படிங்களாங்க, ரொம்ப சந்தோஷம், அப்ப ஒரு நாளைக்கு நாங்க 2-3 முறைலாம் செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. மொதல் விஷயம், எந்த ஒரு விஷயமும் அளவோடு இருந்தா அது ரொம்ப நல்லது. அளவுக்கு மீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய தாக்கம் எப்படி தெரியும்னா, நம்மளுடைய அன்றாட செயல்பாடுகள்ல கொஞ்சம் தொய்வினை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு இது இப்போ பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன், உடனே நீங்கள் மைண்டில் போட்டுக்கிட்டு அப்படியா அப்படின்ட்டு டெய்லி 2-3 தாட்டி இதே வேலையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட வேலைகள் பாதிப்படையும் இல்லையா? அதனால் இது பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு முறை செய்ய முடியுது, 2 முறை செய்ய முடியுதுன்னா செய்யலாம். அதனால் எந்த விதமான துளி பாதிப்பும் இல்லை. இருந்த போதிலும் அளவோடு வைத்து கொள்ள வேண்டும். தினம் ஒரு முறை செய்வது என்பது ஒரு நார்மலான விஷயம், இயற்கையான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது.
அதே நேரத்தில் இதை நீங்க வெளியேற்றலைன்னா இது தானா வெளியேறிடும். உங்களோட சிறுநீர் மூலமா வெளியேறலாம். தூங்கும் பொழுது தூக்கத்திலேயே வெளியேறலாம். சில பேர் கேட்பாங்க, காலையில எந்திரிச்சா கீழே குனிஞ்சா நனைஞ்சு போயிடுதுங்க, வெளியேறிடுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்க்கும்போது அவங்களுடைய அந்த வெள்ளை திரவம் வெளியேறிடுது இரவில். அது ஏன்னு சில பேருக்கு டவுட் வரும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தூங்கினாலும் நம்முடைய நினைவுகள் தூங்குவதில்லை. இப்போ நீங்கள் தூங்குறீங்க, அழகா ஒரு கனவு வருது, உங்களுடைய உணர்வுகளை தூண்டும்படியான ஒரு கனவு வருது, அப்போ தானாக வெளியேறிடும். அதனால் தூக்கத்தில் வெளியேறது அப்படிங்கிறது it's common. அதுவும் காமனானது, அதுவும் இயல்பானது, இயற்கையானது. அதை நினைச்சும் பயப்பட தேவை. ஏன்னா இன்னொரு குரூப் ஒருத்தர் இருக்கிறாங்க, ஐயோ எனக்கு தூக்கத்தில் வெளியேறுதுங்க, இது பெரிய பிரச்சனையா அப்படின்னுட்டு கொஞ்சம் கேட்டு வர ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதுவும் it's normal, பயப்பட தேவையில்லை. நீங்கள் வெளியேற்றலைன்னா ஒன்று தூக்கத்தில் வெளியேறிடும் அல்லது சிறுநீரில் வெளியேறிடும். அதனால் ஒரு இயற்கையான ஒரு விஷயம், அந்த ஆண்கள் தனக்குத்தானே உச்சத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை ஒரு தவறான விஷயமாக எண்ணி மனதிலே போட்டு குழப்பமடைந்து பதட்டமடைந்து நீங்களும் சங்கடத்துக்கு ஆளாவீங்க. உங்களோட பார்ட்னர் கூட நீங்க நல்லபடியா இருக்க மாட்டீங்க. ஒரு சமீபத்துல கூட ஒருத்தர் சொன்னார், என்னோட மனைவியோட நாங்க சேர்ந்தே இருக்க முடியலைங்க நிறைய அப்படின்னா அவளோட என்னால சந்தோஷமா இருக்க முடியாதோங்கிற ஒரு மன பதட்டங்க அப்படின்னார். ஏங்க அப்படி அப்படின்னு கேட்டா, நான் சின்ன வயசுல இருந்தே அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பெண்ணோட சேரும்போது எனக்கு பிரச்சனை வந்துருமோ, என்னால் சரியா செயல்பட முடியாதோ அப்படிங்கிற பதட்டத்திலேயே நான் அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப நகைப்பா இருந்தது. அப்படிலாம் இல்லைங்க, நீங்க தாராளமா ஈடுபடுங்க, சந்தோஷமா ஈடுபடுங்க, நீண்ட நேரம் ஈடுபடலாம், குழந்தை பிறக்கும். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. சில பேர் செஞ்சா குழந்தை பிறக்காதுங்கிறாங்க, உயிரணுக்கெல்லாம் செத்து போயிருங்கிறாங்க. இன்னும் சில பேர் எக்ஸ்ட்ரீமா செஞ்சா முடிகொட்டுங்கிறாங்க, கண்ணுக்கு கீழே கருவளைய வருங்கிறாங்க. எதுவுமே வராது, 100% எதுவுமே வராது. ஏன்னா ஒரு 10 வருஷமா இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, இப்போ மறுபடியும் கொஞ்சம் தலை தூக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம், இதை நினைச்சு பயப்பட தேவையில்லை. அதே நேரத்துல ஆண்கள் இந்த காலகட்டத்துல பெண்களை திருப்திப்படுத்துறது அவங்களுடைய கட்டாயமாயிடுச்சு, ரொம்ப கட்டாயமாயிடுச்சு. படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆண்கள் வந்துட்டாங்க.
ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு உச்சக்கட்டம், அதாவது உச்சநிலை அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஏன் நம்மள கூட இப்ப சமீப காலமாக தான் பெண்களும் உச்சத்தை அடைவார்களா அப்படிங்கிற விஷயமே தெரிஞ்சிருப்போம். ஆண்கள் உச்சத்தை அடைவாங்க, அவங்களுக்கு அந்த திரவம் வெளியேறிடுச்சுன்னா ஆண்கள் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனா ஒரு பெண் உச்சத்தை அடைவாளா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து பல பேருக்கு இருந்தது. அவள் உச்சத்தை உண்மையாலுமே அடைவாள் அப்படிங்கிற உண்மை தெரியவே இப்பதான் தெரிஞ்சது. அந்த காலத்திலாம் ஒரு ஆண் தன்னுடைய ஒரு துணையை உச்சத்தை அடைய வைக்கணும், இல்லறத்துல அவளையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல மேக்சிமம் ஈடுபடவே மாட்டாங்க. தான் இன்பப்பட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே ஈடுபடுவாங்க. ஆனா இன்னைக்கு நவீன காலத்துல வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகத்துல ஆணும் பெண்ணும் சமமாகறாங்க. பெண்ணுக்கு எல்லா விஷயமுமே தெரியுது. அவள் ஓப்பனா கேட்குறாங்க, எங்களால தாம்பத்தியத்துல இன்பம் இல்லைங்கிறாங்க, இல்லறம் எங்களுக்கு நல்லறமா இல்லைங்கிறாங்க, விவாகரத்துக்கு அப்ளை பண்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சொசைட்டி மாறிடுச்சு. ஸோ ஒவ்வொரு ஆணுக்கும் கடமையா வருது ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறங்கிறது விஷயம். நீங்க அடுத்து கேட்கலாம், ஏங்க இது ஆணை சுத்தியே நகருது அப்படின்னா, சில விஷயங்கள் ஆணால மட்டும்தான் செய்ய முடியும், சில விஷயங்கள் பெண்ணால மட்டும்தான் செய்ய முடியும். உதாரணத்துக்கு ஆண் என்பவன் ஒரு குழந்தைக்கு உயிரை கொடுப்பவன், பெண் என்பவள் அந்த குழந்தைக்கு உடலை கொடுப்பவள். ஒரு ஆண் நினைத்தால்தான் அந்த கலவியில ஈடுபட முடியும், ஒரு பெண் நினைத்தால் ஆணை ஈடுபட வைக்க முடியாது. சரிங்களா? இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா கணவன் தான் செயல்படுத்துவன், கலவியில் அதை செயல்படுத்துபவன் ஆண். அந்த செயலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள் பெண். அதனாலதான் கலவிங்கிற விஷயத்துல ஆண் தான் முழு பேஸ், 90% அவனுடைய பங்கு தான் இருக்கும். வெறும் 10% தான் ஒரு பெண்ணோட பங்கு. இது மனித குலத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசியும் பாருங்க, பூனை, நாய், குரங்கு, எல்லா ஜீவராசியும் பாருங்க, ஆண் தான் அங்க மேஜர் ரோல் பிளே பண்ண முடியும். நம்மளால ஒரு ஆணால குழந்தை பெத்துக்க முடியாது. அதே மாதிரி தான் பெண்ணால் சில விஷயம் செய்ய முடியும், ஆணால் சில விஷயம் செய்ய முடியும். ஏன்னா ஆணுங்க ஸ்டாமினாவா ஸ்ட்ரென்த்தா நல்ல மனநிலையோட இருந்தாதான் பெண்ணை உச்சத்தையும் அடைய வைக்க முடியும், முறையான ஒரு திருப்திகரமான இல்லறத்திலும் ஈடுபட முடியும்.
எந்த விஷயத்தில் ஆண்கள் கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆயிடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த சீக்கிரமாக வெளியேறிடுது அப்படிங்கிற காமனான கம்ப்ளைண்ட்டை நிறைய ஆண்கள் வைக்கிறாங்க. இந்த மேக்சிமம் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு சீக்கிரம் வெளியேறிடுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஈடுபடுறங்க, ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வெளியேறிடுதுங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு மெயின் ரோல் என்னன்னா உடல் சூடு, பாடி ஹீட். அதிகப்படியான உடல் வெப்பத்தின் காரணமாக சீக்கிரமாக வெளியேறும் பிரச்சனை வரலாம். இதுதான் மேஜரான ஒரு பாயிண்ட். ஏன் ஆணுக்கு உடல் சூடு அதிகமாகுது? சில நேரங்களில் அதிகப்படியான பதட்டம், அதிகப்படியான படபடப்பு, இதனால அவங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறலாம். சில நேரங்களில் அவங்க சாப்பிட்ற உணவினை பொறுத்து உடல் சூடு அதிகமாகி சீக்கிரமாக வெளியேறலாம். சில பேருக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும், சரியாக தூங்கவே மாட்டாங்க. அப்படி தூங்காமல் இருந்தாலும் உடல் சூடு அதிகமாகும்னு சொல்ல போனால் 10 சிகரெட் அடித்ததுக்கு சமம் ஒரு நாள் நீங்கள் நைட்டு தூங்காமல் இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுடைய நரம்பு மண்டலத்தையும் மூளையின் இயக்கத்தையும் ஒட்டுமொத்த உடலின் செயல்பாடுகளையும் ஒரே குறியா அஃபெக்ட் பண்றதுங்கிறது தூக்கம். எந்த ஒரு மனிதன் தூக்கத்தில் முழு கவனத்தை செலுத்துகிறானோ, அதாவது தூக்கத்தில் முழு கவனம்னா 6லிருந்து 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கத்தில் கவனத்தை செலுத்துகிறானோ, அந்த ஆண் மேக்சிமம் அனைத்து நோய்களிலிருந்தும் விடுபடுகிறான். மேக்சிமம் எல்லா நோயிலிருந்துமே விடுபடுவான். ஸோ தூக்கத்தை பாருங்க. இந்த மாதிரியான காரணத்தினால ஃபர்ஸ்ட் என்னது, படபடப்பு, டென்ஷன், பயம், இது உணவு பழக்கத்தின் மூலமாக வரும், தூக்கத்தின் மூலமாக வரும். இதனால தான் உடல் சூடு அதிகமாகுது. இதை குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ஹேபிட்டை தான் சேஞ்ச் பண்ணணும். தூக்கம் இல்லைன்னா தூக்கத்தை கொண்டு வர வைக்கணும். உணவு பழக்கம், இரவில் அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கணும், அன்டைமில் சாப்பிட்றத தவிர்க்கணும், உடலுக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுக்கணும். இந்த மாதிரியான விஷயத்தின் மூலமாக தான், அதாவது டெய்லி ரொட்டீன் ஹேபிட் மூலமாக தான் நீங்கள் இதை சரி பண்ணிக்க முடியும். ஆனால் அது கொஞ்சம் நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். இப்போ எடுத்தோடனே செஞ்சிட முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக எனக்கு சொல்யூஷன்ஸ் வேணும் அப்படின்னா சில மூலிகைகள் இருக்குது.
அதை நாம் பயன்படுத்தலாம். பேர்பட்ட ஒரு மூலிகை தான் badam pisin. பாதாம் மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பசை கோந்து, இது பேர் தான் badam pisin அப்படின்ட்டு. அற்புதமான ஒரு ஔஷதம்னு சொல்லலாம். காய கல்ப மூலிகைன்னு இதை நான் சொல்லுவேன். ஏன்னா மனிதனுக்கு இருக்கிற அந்த உடல் சூடை தணிச்சு இந்த ஆண்மை சக்தியை பல மடங்கு பெருக்கி நீண்ட நேரம் நல்ல நீங்க ஒரு இல்லறத்துல ஈடுபடுறதுக்குண்டான ஸ்டாமினா அதை கொடுக்கிற சக்தி இந்த badam பிசினுக்கு இருக்கு. இந்த badam பிசினை சும்மா ஒரு உருண்டை நீங்கள் பேக்கெட்டே வாங்கினீங்கன்னா அதிலே உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்தால் போதும். சின்ன ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்துட்டு, இன்னும் சொல்ல போனால் ஒரு சுண்டக்காவை விட கொஞ்சம் பெருசு அந்த அளவுக்கு எடுத்து தண்ணியில் போடணும். இப்படி நீங்கள் தண்ணியில் போட்டுடணும். எப்போ போடணும்? இரவே போட்டு வச்சிடணும். இப்படி நீங்கள் இரவே போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்க்கும்போது நல்லா ஊறி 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 ஜெல்லாக இருக்கும். இது பேர் badam pisin, நல்லா ஊறின ஜெல்லு. இதை ஒரு 2 தாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லை அப்படியே நீங்கள் சாப்பிட்றணும். நீங்கள் தண்ணியோடு கலந்து சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் கொஞ்சமாக அதில் வெல்லம், அதில் நாட்டு சக்கரை லைட்டாக சேர்த்துட்டு உள்ளே எடுத்துக்கலாம். ஏன்னா சுவையற்றதாக இருக்கும் இது, இதில் டேஸ்ட் ஒன்றும் இருக்காது. சில நேரங்களில் சிலருக்கு ஒவ்வாமை, உமட்டல் ஆகியவை ஏற்படலாம். அப்படி இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு அந்த ஒரு ஒரு மைல்டு ஸ்வீட்னஸ் அதோட உள்ளுக்கு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த குமட்டல் அப்படிங்கிற பிரச்சனை வராது. நீட்டாக உள்ளுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக பாருங்கள், இதை உள்ளுக்கு எடுத்த பிறகு அன்னைக்கு டே ஃபுல்லாக பாருங்கள், அற்புதமான மாற்றம் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக உடலில் ஒரு கூலிங்னஸ் ஏற்படும். சில பேருக்கு உதடெல்லாம் வறண்டு போகும், அந்த தண்ணீர் சத்து இல்லைன்னா வறண்டு போகும், அந்த பிரச்சனைலாம் தீரும். ஒரு மாதிரி ஸ்கின்னே ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது, ஸ்டாமினா இல்லாமல் இருக்குது, சோர்வாக இருக்குது, தூக்கம் தூக்கமாக வருது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சரியாகி அற்புதமான ஸ்டாமினா கிடைக்கும். இல்லறத்தில் உங்களுடைய துணை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு டேவிலேயே வித்தியாசம் தெரியும்.
இந்த ஒரு மருத்துவத்தை செய்த முதல் நாளிலேயே உங்களுக்கு அற்புதமான வித்தியாசம் தெரியும். அதை நீங்கள் சொல்லணுங்கிறது இல்லை, உங்களோட துணையே சொல்லுவாங்க. நல்ல முறையில் டிஃப்ரெண்ட் இருக்குங்க அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஆணுக்கு சில கடமைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதில் ஒரு தலையாய கடமை தங்களுடைய துணையை இல்லறத்தில் திருப்திப்படுத்துவது. ஒரு ஆணுக்கு உச்ச கட்டம்ங்கிறது 1 நிமிஷம், 2 நிமிஷம், 5 நிமிஷம் இந்த டைம்லேயே வெளியேறிடும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு உச்ச நிலை அப்படிங்கிறது 10லிருந்து 14 நிமிடங்கள் தொடர்ச்சியான தூண்டுதலின் மூலமாகத்தான் அவங்கள உச்சத்துக்கு கொண்டு வர வைக்க முடியும். ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டின் மூலமாகவும் அல்லது ஆண்கள் அவர்களினுடைய அந்த மர்ம உறுப்பினை பயன்படுத்தி ஈடுபடுறதும். நான் என்ன கேட்டால் ஒரு 10 நிமிஷம் புற விளையாட்டில் ஈடுபட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆண்கள் வந்து அவங்களுடைய உறுப்பினை பயன்படுத்தி ஈடுபட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். உங்களோட துணை அழகாக உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. நீங்களும் அதே டைமில் சேம் டைமில் உச்சத்தை அடைவீங்க. கரெக்டாக இருக்கும். இது மாதிரி பிளான் பண்ணி ஈடுபடணும். ஏன்னா இன்றைக்கி ஆண்களுக்கு இது கட்டாயம் ஆயிடுச்சு. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுங்கிறது கட்டாயம் ஆயிடுச்சு. இல்லறம் நல்லறமாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு இன்னைக்கு வந்தாச்சு. அதனால் இதெல்லாம் ஆண்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய சேனலே. எதுக்கும் பயப்பட தேவையில்லை. வாக்ஷாயனர் சொல்லிட்டார், அவரே சொல்லிட்டார் என்னன்னா, தொடக்கத்தில் நீ சில விஷயங்களோட உள்ளே போவ, இதை செய்யலாம் அதை செய்யலான்ட்டு. பட் அங்கே போயிட்டு இருவருக்கும் பரஸ்பர சம்பந்தம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். அருவருப்பு பார்க்கலங்கும் போது நீங்கள் எதை செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. இது கற்றுக் கொடுக்கும். கலவிங்கிற விஷயம் யாரும் கற்றுக் கொடுக்கறது இல்லை, அதுவே கற்றுக் கொடுக்கும் உங்களுக்கு. சொல்லி தருவதில்லை மன்மதக்கலை, மீன் குஞ்சிக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை என்று நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதனால இதெல்லாம் ஒரு சின்ன குறிப்புகள். இதெல்லாம் ஜஸ்ட் காதலை மட்டும் வாங்கிக்கோங்க, சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அதனால் சின்ன சின்ன விஷயம், இப்போ இந்த badam pisin சாப்பிடலாம், சின்ன சின்ன விஷயத்தை கடைபிடிக்கலாம், சில தேவையற்ற மனப்பதட்டங்கள் பயங்களை தூக்கி வீசலாம், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.